இது தொண்ணூறுரூவாயா? இது தொண்ணூறுரூவாய்க்கே கொடுக்குறாங்க டாப்ஸு. இங்கே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இருநூறு தான் பாருங்கள். இதோட பேண்ட்டும் வரும், பேண்ட்டு ஷாலு. இது வந்து சுடிதார் டைப்பு. இருநூறுவாய்க்கு இது கிடைக்குமாங்க? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த கடையில் போய் கூட நீங்கள் எத்தனை கடைக்கு போயிருப்பீங்கல்ல. த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூவா. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆயிரரூவா சொல்லுவாங்க. நைன் ஹண்ட்ரடு, எயிட் ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேட்டில் உள்ளது பாருங்கள். ஷால் வந்துடும், பேண்ட் வந்துடும். ஜஸ்ட் வந்து டூ நைன்ட்டி கிடைக்கிது. செம டிசைன்ஸு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் க்ரீன். இருநூற்றி தொண்ணூறுரூவா தான். Aadi offer. Stretchable just hundred rupees தான் உங்களுக்கு. இதில் வந்து சைஸும் இருக்குது, எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல்லு அது எல்லாமே இருக்குது. கலர்ஸ் வந்து செம்மையாக சூப்பராக உங்களுக்கு வந்து இருக்குது. வந்து சாரீஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரீஸ் இருந்தால் பாருங்கள், பக்காவாக இருக்குது. எல்லாமே விசிறி மடிப்பு சேலை. சேலை முந்நூறுரூவா சேலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் வந்து இது வந்து ஹோல்சேல் கிடையாது, இது வந்து ரீட்டைல் தான். ஃபஸ்ட்டு வந்து நூறுரூவா தான். நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பாருங்கள். இது வந்து செக்குடு ஷர்ட்ஸு, அதாவது சின்ன பசங்களுக்கு, பெரிய பசங்களுக்கு, அதாவது வந்து பத்தா பத்து வயது வரை உள்ளவங்களுக்கு பாருங்கள். ஹூடிலாம் இருக்குது இதில், சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் குழந்தைகளுக்கு. அதாவது வந்து செட்டோட, அதாவது ட்ரௌசரும் இருக்கும், இதுவும் இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வாசவி அப்படிங்கிற ஒரு கடையில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம Madurai யில் Keelavasal Bus stop உங்களுக்கு தெரியும். கீழவாசல் அதற்கான பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்லயே கொஞ்சம் வந்து நீங்க நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசவி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், அங்கேதான் இருக்கும். இந்த வாசவியில என்ன இருக்கு அப்படின்னா பட்டு சேலைகள், பூனம் சேலைகள், காட்டன் சேலைகள், அப்புறம் பெண்களுக்குண்டான எல்லா ஜவுளிகளும் கிடைக்கின்ற ஒரு கடை. அது போக வந்து குழந்தைகளுக்கான ரெடிமேட்ஸும் கிடைக்கும் இங்க. இந்த கடையில வந்து இப்போ ஆடி ஆஃபர் செம சூப்பரா போட்டிருக்காங்க. ஜஸ்ட் நூறு ரூபால இருந்தே உங்களுக்கு வந்து நிறைய ஜவுளிகள் கிடைக்குது. நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றா இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த கடையில வந்து ஆன்லைன் கிடையாது. நீங்க கடைக்கு நேரடியா வந்து தான் வாங்க வேண்டியிருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, ஆஃபர் எல்லாமே பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கடைக்கு நேர்ல வந்து எடுத்து.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம வந்து வாசவி டெக்ஸில் இப்போ ஆடி ஆஃபர் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸு, அதாவது வந்து பத்து வயது வரை ஆண் குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸு பார்க்குறோம், சட்டைகள். இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு நூறுரூவா தாங்க. சூப்பராக இருக்கும் டிசைன் எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸு, அருமையாக வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இப்போ எடுத்து காட்டுவாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மேடம் இப்போ நீங்கள் காட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ஜஸ்ட்டு வந்து நூறுரூவா தான். நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பாருங்கள். இது வந்து செக்குடு ஷர்ட்ஸு, அதாவது சின்ன பசங்களுக்கு, பெரிய பசங்களுக்கு, அதாவது வந்து பத்தா பத்து வயது வரை உள்ளவங்களுக்கு cotton shirts, jeans shirts, design shirts, hoodie ஷர்ட்ஸுங்க பாருங்கள். ஹூடிலாம் இருக்குது இதில், சூப்பராக இருக்கும். நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து குட்டி பையனுக்கு போடுறது. பத்து வயது வரை எல்லாமே கவர் ஆகும் பாருங்கள். இது வந்து டபுள் இது பாருங்கள், jeans shirts with zip, super button, full hand, double pocket. பாருங்கள், இது ஜிப்பு வச்ச பாக்கெட்டு. இப்போ பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஷர்ட்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட்டு நூறுரூவா தாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஹேண்டு வந்து மடக்கி வச்சுருக்கு. நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நூறுரூவாய்க்கு இது வந்து கிடைக்கிறது அபூர்வம் தான். செம ஷர்ட்ஸு பசங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நல்லா பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய இருக்குது. நூறுரூவாய்க்கு அருமையான ஷர்ட்ஸ். வாங்க, இப்போ வந்து அடுத்த ஐட்டம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இருநூறுவா ஷர்ட்ஸுங்க. ஸோ பசங்களுக்கான இருநூறுவா ஷர்ட்ஸ். என்ன பசங்களுக்கே காட்டுறதுன்னு நினைக்காதீங்க. டாப்ஸு, சாரீஸு, லெக்கின்ஸு அதுலேயும் வந்து ஆஃபர் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இது இருநூறுவா. இருநூறுவாய்க்கு வந்து தரமான சட்டை பாருங்கள். தரமான சூப்பர் சட்டைங்க. ஜஸ்ட்டு இருநூறுவா. இதெல்லாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் விற்றது. இது எல்லாமே இருநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. Super shirts, Aadi offer. Just வந்து இந்த மாதம் ஒரு முப்பது நாள்லேயே இது எல்லாமே காலி ஆயிரும். பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம madurai யில் இருக்கிற நிறைய யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயுமே இந்த கடையுடைய விளம்பரம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே இங்கே வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் சீக்கிரம் வந்து இதெல்லாமே வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து jeans pant. Jeans, cotton pant எல்லாமே வித் பெல்ட் இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே வந்து நானூற்றி ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா. இது எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரு. ஐநூறுரூவானா இரநூத்தி ஐம்பது ரூபா தான், அறநூறுவானா முந்நூறுரூவா. அந்த மாதிரி சூப்பர் பேண்ட்டுங்க. கிளாத் எல்லாமே உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, காம்ப்ரமைஸே கிடையாது. சூப்பர் கிளாத் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போடுறாங்க. ஸோ இது நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். எல்லாமே பத்து வயது வரை போடுகின்ற பேண்ட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். இப்போ நம்ம பார்க்குறது வந்து குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கான பாபா சூட்டு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கிற குவாலிட்டி சூப்பரானது. இது எவ்வளோன்னா ஜஸ்ட்டு நூறுரூவா தான். நூறே நூறுரூவா தான். பாருங்கள், அவங்க எடுத்து காட்டுவாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹண்ட்ரட் ருபீஸுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் குழந்தைகளுக்கு. அதாவது வந்து செட்டோட, அதாவது ட்ரௌசரும் இருக்கும், இதுவும் இருக்கும். ஸோ குழந்தைகளதே நம்ம காட்டுறோமே நினைக்காதீங்க, பெரியவங்களுக்கும் இருக்குது. பட்டு சாரீ கூட இருக்குது, பூனம் சாரீ இருக்குது, அதுலேயும் வந்து ஆஃபர் இருக்குது. இப்போ நம்ம வந்து பாபா சூட் குழந்தைகளுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நூறுரூபா. பாபா சூட் குழந்தைகளையே இன்னொரு ஐட்டமும் இருக்குது இரநூறுவாய்க்கு, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நூறுரூவா. இப்போ நம்ம பார்க்குறது நூறுரூவா. செட்டாக தான் இருக்கும். ட்ரௌசரு, ஷர்ட்டு டிசைன்ஸ் இப்போ நீங்கள் காட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் கிஃப்ட்டும் வாங்கி கொடுக்கலாம். நூறுரூவாயில் ஒரு இவ்வளோ தரமான ஒரு துணி உள்ள ரெடிமேட் உங்களுக்கு கிடைக்கிது. Just hundred rupees.
ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு இருநூறுவா. நீங்கள் வந்து இப்போ நூறுரூவா அது பார்த்தோம். ஸோ அதை விட இன்னும் கொஞ்சம் வந்து கிராண்டாக இருக்கும். இது அறநூறுவா நானூறுரூவா அந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம். இது வந்து ஜஸ்ட் இருநூறுவா கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும், சூப்பரானது. இருநூறுவா தான் பாருங்கள். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். செட்டாக கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த ரேட்டு வெளியே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. Two hundred. நீங்கள் சாம்பிள்ஸ் பார்த்தீங்க. ஸோ இது வந்து பத்து, அதாவது சாரி ஒரு வருஷம் வரைக்கும் போட்டுக்கலாம். ஆறு மாத குழந்தைகள், ஒரு வருஷ குழந்தைகள் வரைக்கும் இது போட்டுக்கலாம். சரக்கு வந்து நிறையா இருக்குது. நீங்கள் வந்து இப்போ சாம்பிள் தான் காட்டியிருக்கோம். நூறுரூவா இருநூறுவா. ஸோ இது எல்லாமே நிறையா இருக்குது. ஸோ ஆண் குழந்தைங்களுக்கு பார்த்தோம். இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு. இது வந்து ஜஸ்ட் நூறுரூவா தாங்க. சூப்பர் ஃபேன்சி ஐட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நூறுரூவா அது கிடைக்கும், எங்கேயாவது கிடைக்குமா? ஸோ அடுத்து இன்னொரு டிசைன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது நூறு. ஆனால் இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நீங்கள் அப்புறம் வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. சீக்கிரம் வர்றவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அடுத்தது வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருநூறுவா அது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இரநூறுவா. ஸோ இந்த இதுவும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அது போக வந்து உங்களுக்கு இரநூறுவாவில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மிடி மாதிரி இருநூறுவா. இதெல்லாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி விற்றதுங்க. இது வந்து ஜஸ்ட்டு வந்து இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. Two hundred super midi. Okay, இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஜீன்ஸு டாப்ஸ் கூட வரும். சின்ன குழந்தைங்களுக்கு அழகாக ஜீன்ஸு டாப்ஸு ஜஸ்ட்டு இருநூறுவா தாங்க. ஜீன்ஸு நீங்கள் ஒரு ஜீன்ஸ் வாங்க போனாலே இரநூறுவா ஆகும். இது பாருங்கள், ஜீன்ஸு டாப்ஸோடு இரநூறுவா. இது பாருங்கள், பிரிண்டட் வித்து இந்த மாதிரி பாருங்கள் ஜீன்ஸு ஸ்கர்ட். இது இது வந்து ட்ரௌசர் மாதிரி இருக்குது இல்லையா? ம் ஸ்கர்ட் ஸ்கர்ட் தான் அது, மிடி மாதிரி. Okay right. So இது வந்து இருநூறுவா தான். ரெண்டுமே சேர்ந்து செட்டே இரநூறுவா தான். இப்போ பாருங்கள் ஃபேன்சியாக இருக்குது. இது எவ்வளவு? இருநூறா முந்நூறா? இருநூறு தான். பாருங்கள், இதோட பேண்ட்டும் வரும், பேண்ட்டு ஷாலு. இது வந்து சுடிதார் டைப்பு. இருநூறுவாய்க்கு இது கிடைக்குமாங்க? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கடையில் போய் கூட நீங்கள் எத்தனை கடைக்கு போயிருப்பீங்கல்ல. சூப்பராக கொடுக்குறாங்க இது இரநூறுவாய்க்கு. சூப் இது வந்து சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருவீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து டெக்ஸ்டைல் வந்து விலை வந்து எவ்வளோ இருக்குது, டெக்ஸ்டைல் விலைகள்லாம் எக்கச்சக்கமாக ஏறி இருக்குது. நமக்கு வந்து இவ்வளோ வேலைப்பாடுகளோடு வந்து இருநூறுவாய்க்கு கிடைக்கிது பாருங்கள். ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் இது. அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பர் ஃபேன்சி த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுரூவாய்க்கு. ஸோ நூறுரூவா இரநூறுவாய்க்கு அவ்வளோ இருந்தது. இப்போ த்ரீ ஹண்ட்ரட்னா எப்படி இருக்கும் பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட் இது வந்து உங்களுக்கு இப்போ பேண்ட்டும் வந்துடும் இல்லையா அதில். ஸோ இது பாருங்கள் டிஜிட்டல் பிரிண்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்டு. இது ரெண்டுமே சேர்த்தே முந்நூறுரூவா தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம ஃபேன்சி. இது த்ரீ ஹண்ட்ரட். இது வந்து கிளாத்து கிளாத்துக்கே காசுங்க. இது செம கிளாத். இது உங்களுக்கு வெஸ்டர்ன். இது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட். ஓகே, அடுத்தது
இது வெஸ்டர்ன்
ஸோ இது ஒரு வெஸ்டர்ன் டைப் தான்.
பேண்ட்டு.
அதாவது வந்து பன்னெண்டு வயதுக்குள் போட்டு போட்டுக்கொள்ள வேண்டிய இந்த மாதிரி ட்ரெஸ். இதெல்லாம் வந்து பாபா சூட் டைப்பு பேண்ட்டும் இருக்குது இதில் த்ரீ ஹண்ட்ரட். இப்போ சுடிதார் பாருங்கள், ஃப்ராக் டைப் த்ரீ ஹண்ட்ரட், முந்நூறுரூவா. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆயரூவா சொல்லுவாங்க. நைன் ஹண்ட்ரடு, எயிட் ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேட்டில் உள்ளது. பாருங்கள், ஷால் வந்துடும், பேண்ட் வந்துடும், லேங்கா லேங்கா டைப்பு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ இந்த வேலைப்பாடுக்கே போயிருங்க, முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இது பாருங்கள், செம்ம ஒர்க்கு, சூப்பராக இருக்குங்க. முந்நூறுரூவாய்க்கு அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து எதுவுமே ஆன்லைன் கிடையாது, நல்லா கேட்டுங்க, ஆன்லைன் கிடையாது. கடைக்கு வந்து தான் வாங்கணும். இவங்க ஆன்லைன் பண்ணலை. கடைக்கு வந்து நீங்கள் ஒரே ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா கூட நீங்கள் நூறுரூவா அது ஒரே ஒரு சட்டை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போனாங்க, அதனால் ஒன்றுமே கிடையாது. பிடித்தால் மட்டுமே வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து ஒரே ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ ரீட்டைல் கடை தான் இது. உங்களுக்கு இவ்வளோ சீப்பாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் இதெல்லாம் கொடுக்குறாங்க. எது வேணாலும் வாங்கலாம். பசங்களுக்கான ஷர்ட்டும் வாங்கலாம், பொண்ணுங்களுக்கான இந்த மாதிரி சுடிதார் டாப்ஸ் இதுவும் வாங்கலாம். அது போக சேலைகளும் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், அபாரமாக இருக்குது பாருங்கள். முந்நூறுரூவா தாங்க, நம்பவே முடியாது உங்களால். ஜஸ்ட்டு முந்நூறுரூவா, எண்ணூறுரூவாய்க்கு கம்மி இருக்காது இதெல்லாம் ரேட்டு. முந்நூறுரூவா, பன்னிரெண்டு வயது வரை போட்டுக்கலாம் குழந்தைகள். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறது பெண்களுக்கான டாப்ஸு. டாப்ஸு எங் எங்களுக்கு என்ன இருக்குது, பெரிய பொண்ணுங்களுக்கு லேடிஸ்க்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டாப்ஸ் வந்து நூறுரூவாங்க. நம்பவே முடியாது உங்களால். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் கூட கிடைக்கும்ல. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் கிடைக்கும். ஜஸ்ட்டு நூறுரூவா தான். பாருங்கள், டிசைன்ஸ்லாம் பாருங்கள், அள்ளுது அப்படியே. அடுத்தடுத்து போயிட்டே இருங்க. பாருங்கள், சூப்பர் டிசைன்ஸு. கட்டிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரைட்டு, அதுக்கப்புறம் umbrella, open cut, Alia cut எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், இது அம்ப்ரல்லா, இது பாருங்கள், இது கோட் மாடலு, எல்லாமே இருக்கும். ஜஸ்ட்டு நூறுரூவா தாங்க. நூறுரூவாவில் என்ன இருக்குது? நீங்கள் மாற்றி கொடுத்துறதுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நைன்ட்டி ருபீஸா? இது தொண்ணூறுரூவாயா? என்னங்க இது அநியாயமாக இருக்குது. தொண்ணூறுரூவாய்க்கே கொடுக்குறாங்க டாப்ஸு. சூப்பர், தொண்ணூறுரூவா டாப்ஸு சூப்பராக. நம்ம வந்து இங்கே பாருங்கள், அளப்பறையாக செம்மையாக இருக்குங்க. நூறுரூவா, நூறுரூவா விட கம்மி இல்லை. தொண்ணூறுரூவா முதல்ல நூறுரூவான்னு சொன்னாங்க, இப்போ தொண்ணூறுரூவா தான் சொல்கிறாங்க. ஸோ வாங்க, தொண்ணூறுரூவான்னு சொல்கிறப்ப வந்து வாங்கிருங்க. ஜஸ்ட்டு தொண்ணூறுரூவா, சூப்பராக இருக்குது டாப்ஸு. இது எவ்வளோ?
ஸோ ரேட்டு மாறி மாறி வருமா? ஸோ நைன்ட்டி இருக்குது, ஹண்ட்ரட் இருக்குது, ஒன் தேர்ட்டி இருக்குது, அப்படியா? ஓகே, சரி. பாருங்கள், எல்லா ரேட்டும் கலந்துருக்கு. இதை நீங்கள் பார்த்து வாங்கிங்க. எல்லாமே வந்து ஆஃபர் ரேட்ஸ் தான். இது இவ்வளோ தானா பீஸு அப்படின்னா இது மட்டும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்கள் சைஸ் என்னவோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து பார்க்குறது பிளாசோ பேண்ட்டுங்க. இப்போ ப்ளைன் பிளாசோ பா பேண்ட்டு பார்க்குறீங்க, அது வந்து ஒன் எயிட்டி. அடுத்து பாருங்கள், இது வந்து பிரிண்டட் பார்க்குறீங்க. இது எல்லாமே ரேஞ்ச் வந்து உங்களுக்கு one eighty, one ninety, two hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். சூப்பர் கிளாத்துங்க, சரியான கிளாத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பிளாசோ பேண்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா designs model, light colour, dark colour, printed, அப்புறம் ப்ளைனு எல்லாமே இருக்குது. நீங்கள் மேட்ச் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்லா டார்க் கலர் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலர், நாவல் பழ கலரு, அப்புறம் ரெட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. One eighty, one ninety, two hundred இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து இங்கே இது பார்க்குறீங்க, என்னதுன்னா லெகின்ஸ். லெகின்ஸ் வந்து பிராண்டடும் இருக்குது, நான் பிராண்டடும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ கையில் வச்சுக்கிறது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் லெகின்ஸு. பாருங்கள், அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நல்லா வந்து ஸ்ட்ரெச்சபிள், அது ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுங்க. ஸ்ட்ரெச்சபிள் ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. இதில் வந்து சைஸும் இருக்குது, எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல்லு, அது எல்லாமே இருக்குது. கலர்ஸ் வந்து செம்மையாக சூப்பராக உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது நூறுரூவாலேயே நூறுரூவாலேயே உங்களுக்கு இவ்வளோ இருக்குது. இல்லை எனக்கு நூறுரூவா வேணாம், எனக்கு பிராண்டட் வேணும்னா பக்கத்தில் வந்து ப்ரெஸ்ட்டாக பாருங்கள், இதுக்கு ஃபுல்லாக வந்து பிராண்டடு லெகின்ஸ் எப்படி உங்களுக்கு வேணுமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஆலியா கட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாப்ஸு, இந்த டிசைனே பாருங்கள், ஆலியா கட்டிங் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது இது ஜஸ்ட்டு வந்து டூ நைன்ட்டி தான். பாருங்கள், செம கலரு, அருமையான உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் கலர்ஸ் இருக்கும். இது ஜஸ்ட்டு வந்து டூ நைன்ட்டி கிடைக்கிது. செம டிசைன்ஸு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் க்ரீன் இருநூற்றி தொண்ணூறுரூவா தான். ஆடி ஆஃபர் முந்நூற்றி ஐம்பது விட்டுறது எல்லாமே டூ நைன்ட்டிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ சாம்பிள் மட்டும் தான் காட்டுறோம், எக்கச்சக்கமாக இருக்குது ஸ்டாக்கு. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நேரில் வந்து ஒரே ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு இருநூற்றி தொண்ணூறுரூவா இங்கே மட்டும்தான் கிடைக்கிது வாசவியில். இப்போ நம்ம வந்து சாரீ செக்ஷன் வந்துட்டோம். ஸோ சாரீஸில் வந்து சூப்பராக இப்போ வந்து ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க்கு, இந்த ஒர்க்கு ப்ளவுஸோடு உங்களுக்கு கிடைக்கிது. இதெல்லாம் எவ்வளோ அப்படின்னா நைன் ஃபிஃப்டி, நைன் எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்ச் உள்ளது. இது வந்து எயிட் ஃபிஃப்டி தான் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஆஃபரில் உள்ளது பாருங்கள். எல்லாமே வந்து ஃபேன்சி, எல்லாமே ஃபேன்சி சில்க்கு, ஃபேன்சி சில்க்கு. இது பாருங்கள், இந்த மாதிரி வரும். இது என்ன அந்த சோழிக்கு வந்து பின்னாடி வந்து அந்த இது ரோப் வரும், அதில் வந்து கட்டுறது. இது செமையாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குது.
சூப்பர் காம்பினேஷனில் வந்து நிறைய இருக்குது. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில்க் சாரீஸு. இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க தள்ளுபடியில். உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு அப்படின்னா எண்ணூறுரூவா தான். ஸோ செம ஆஃபரில் உங்களுக்கு வந்து சாரீஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரீஸ் இருந்தால் பாருங்கள், பக்காவாக இருக்குது. எல்லாமே விசிறி மடிப்பு சேலை பாருங்கள், ஃபுல் ஜரி. ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா மதிப்புள்ள சேலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாதி விலைக்கு தர்றாங்க. பாதிக்கு பாதி. ஸ்டோன் வச்சது தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜரியோட ஸ்டோனும் இருக்குது. ஸ்டோன் வைக்கிற சேலை எல்லாம் வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இன்னொரு டைப்பு. ஸோ இதில் இது கொஞ்சம் வந்து இந்த ரகம் வேறு. இது வந்து முப்பத்தைந்து சதவீதம் தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வெள்ளி ஜரி சில்வர் ஜரியில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சில்வர் ஜரி, இங்கே பாருங்கள் சில்வர் ஜரி. இது பாருங்கள் உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியிலேயே இது வந்து வெரைட்டி. இது செமையாக இருக்குது இந்த க்ரீன் சாரீ. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து முப்பத்தைந்து சதவீதம் உங்களுக்கு வந்து தள்ளுபடி, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர். அடுத்து வந்து பாருங்கள், முந்நூறுரூவா சேலை சூப்பர். இது வந்து என்ன சேலைண்ணே? பூனம். பூனம் சேலை. பூனம் சேலை முந்நூறுரூவா சேலை வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் வந்து இது வந்து ஹோல்சேல் கிடையாது, இது வந்து ரீட்டைல் தான். நம்ம வாசவி டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா வாசவி அப்படிங்கிற பேர் மட்டுமே போட்டு மிக பிரம்மாண்டமாக ஒரு பில்டிங் வந்து கீழவாசல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்கும். இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சேலை கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இது பாருங்கள், சூப்பராக ஒர்க்கு சேலைங்க. ஒர்க்கு ப்ளவுஸ் வந்து கொடுக்குற அந்த இது வந்து இது ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா. இது ஓப்பன் பண்ணுங்கள் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்து கிடைக்கிது. இது வந்து எவ்வளோன்னா ஜஸ்ட்டு வந்து நைன் எயிட்டி, ஆயிரத்தி இருநூறுவா சேலை ஜஸ்ட்டு வந்து நைன் எயிட்டி. பாருங்கள், அண்ணன் காட்டுறாரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இப்படி வரும் பாருங்கள். நெக்குக்கு இது இப்படி வருது, அப்புறம் கைக்கு வந்து இப்படி வரும் பாருங்கள். சூப்பராக இருக்குது மாங்காய் டிசைனில். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நைன் எயிட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் வந்து இந்த குட்டிக்கல் இருக்கும். பார்டரில் ஃபுல்லாக குட்டிக்கல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ இதில் பாருங்கள், அந்த மாங்காய் டிசைனில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது. இது ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த சேலை வந்து ஜஸ்ட்டு நைன் ஃபிஃப்டி தான். நைன் ஃபிஃப்டி பாருங்கள், மக்கள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. வந்து வந்து வச்சோடனே வந்து கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. செம சைனிங் சேலை, சூப்பர் சைனிங் சேலை நைன் ஃபிஃப்டி தான். இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா எல்லாமே யூனிஃபார்ம் சாரீஸுங்க. ஒரே மாதிரி சேலை, டிசைனும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கிது. இந்த ரேக்கில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து இருக்குது. முப்பது சேலை வேணுமா முப்பது வாங்கிக்கலாம். இல்லை நூறு சேலை வேணுமா நூறு சேலையும் வாங்கிக்கலாம். ஒரே டைப்பில் ஒரே கலரில் ஒரே டிசைனில் வாங்கிக்க முடியும். இப்போ இங்கே இவங்க அடுக்கி வச்சுருக்கிறது லேட்டஸ்ட் டிசைனு. ஏன்னா இதில் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு.
செம ஸ்டோன் ஒர்க், பார்டர் இருக்குது ஸ்டோனு, அதுக்கு மேலேயும் ஸ்டோன் இருக்கும். பாருங்கள், டிசைன் வந்து ஃபுல்லாக வந்து காப்பர் ஜரி. இது வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதே போல் ஒரே மாதிரி இருக்கிற சேலை எல்லாமே ஒவ்வொன்றும் பாருங்கள். இது வந்து டார்க் கலரு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக காப்பர் ஜரி இருக்கும் உடலில். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். லேட்டஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. புது புது டிசைன் எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ஐநூறுரூவாயும் இருக்குது, ஐநூறுரூவா இருக்குது. ஒவ்வொன்றும் அந்த ஸ்டோன் ஒர்க்கு தகுந்த மாதிரி மாறும். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து நிறைய வந்து பட்டு சாரி பார்த்தோம். அதே போல் இங்கே வந்து காட்டன் சாரியும் இருக்குங்க. காட்டன் சாரி இங்கே பாருங்கள், ரேக்கில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. நிறைய காட்டன் சாரீஸ் இருக்குது. நிறைய காட்டன் சாரி, எல்லா டைப்பான காட்டன் சாரீஸ் இருக்கும். அதில் வந்து சாம்பிள் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் பாருங்கள். இந்த காட்டன் சாரீலாம் ஜஸ்ட் ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நீங்கள் வந்து ஐநூறுரூவாவில் வந்து சூப்பர் காட்டன் சாரீ இருக்குது. எல்லாமே காரைக்குடி காட்டன் சாரீஸு, சுங்குடி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விஸ்வாசம், எல்லா காட்டன் எல்லா டைப்பும் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஐநூறுரூவாலேருந்து இங்கே வந்து இருக்குது.